அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் ஜாதகின் குணநலன் குணநலன் எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இது ஒரு பெண் பிறப்பு ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. இது உண்மையான ஜாதகத்தான். அது சில காரணத்தினால அவங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாம் நான் கொடுக்கல. இவங்க பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலக்க ஆகஸ்ட் மாதம். சரிங்க, இப்போ வந்து பார்ப்போம். உதாரண ஜாதகத்தை இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து மேஷ லக்கணம். லக்கணத்திலே ராகு இருக்குது, குரு மிதுனத்தில் இருக்குது, செவ்வாய் சுக்கிரன் புதன் கடகத்தில் இருக்குது, சூரியன் சிம்மத்தில் இருக்குது, சந்திரன் கன்னியில் இருக்குது, கேது துலாத்தில் இருக்குது, சனி வக்கரமாக மீனத்தில் இருக்குது. இதுதான் ஜாதகட்டத்தோட விவரம். இதுக்கு பலன் எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்துருக்குங்க, அதாவது கடகத்தில். அப்போது ஜாதகி வந்து தைரியமானவர். அதே சமயத்தில் அவங்களுக்கு செவ்வாய் சேர்ந்துருக்கனால கோபக்காரியாகவும் இருப்பாங்க. இனி அடுத்தது வந்து சந்திரனுக்கு ரெண்டில் கேது இருக்குது. சந்திரன் வந்து கன்னியில் இருக்குது, கேது துலாத்தில் இருக்குது. இப்படி இருந்ததுன்னா அந்த பெண் வந்து சஞ்சலமான புத்தி அந்த பொண்ணுக்கு இருக்கும். அடுத்து கடகத்துள்ள புதன் வந்து கடகத்தில் புதன் இருக்குது, கன்னியில் சந்திரன் இருக்குது. இது ரெண்டும் வந்து பரிவர்த்தனை ஆச்சுன்னா ஜாதகி காதல் வலையில் விழுவா அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்னா காதல், கேதுன்னா வலை. அப்போ வந்து பரிவர்த்தனை ஆகும்போது புதன் வந்து கன்னிக்கு வந்தது, சந்திரன் வந்து கடகத்துக்கு போயிடுது. அப்போ புதனுக்கு ரெண்டில் துலாத்தில் கேது இருக்குது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து காதலில் விழுவாங்க. அடுத்து சுக்கிரனுக்கு ரெண்டு பக்கமே, சுக்கிரன் எங்கே இருக்குது? கடகத்தில் இருக்குங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒரு அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்குது, அடுத்தது வந்து சிம்மத்தில் வந்து சூரியன் இருக்குது. இப்படி இருக்கிறதுனால அந்த ஜாதகி வந்து கௌரவமானவ, மதிப்பு மரியாதையை உடையவள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சூரியனால் மதிப்பு மரியாதை. அப்புறம் ஜாதியை குறிக்கும் சுக்கிரன் வந்து நீர் ராசியில் இருக்கிறதுனால அவங்க வந்து சலன புத்தி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சந்திரன் வீட்டில் இருப்பதனால ஜாதகி நிலையில்லாத மனசை உடையவங்க. அடிக்கடி மனம் மாறும். அதாவது இப்போ ஒன்று நினைப்பாங்க, கொஞ்ச நேரம் கழித்து மாற்றிடுவாங்க. அதனால் மனம் பாதிக்கப்படும், மனக்குழப்பம் இவங்களுக்கு இருக்கும். யாரையுமே நம்ப மாட்டாங்க.
வஞ்சனையாக பேசும் தன்மையே உடையவங்க. இவங்க வந்து ஏமாற்றக்கூடியவர்கள். இவங்க மற்றவங்களை ஏமாற்றுவாங்க. அப்புறம் இவங்களோட எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதியோட பிறப்பு ஜாதகத்தில் சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதனால ஜாதகி படிப்புக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பு இருக்குங்க. புதனா கல்வி, சந்திரனா பயணம். புதனோட சுக்கிரன் இருப்பதனால ஜாதகிக்கு சிறப்பான கல்வி அமையும். இனி இவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகியின் கணவனை குறிக்கும் காரக கோளான செவ்வாய்க்கு ரெண்டு பெண்கோள்கள் தொடர்பு இருக்குது. அதாவது சுக்கிரனும் புதனும். இந்த ஜாதகியின் கணவனுக்கு இரண்டு திருமணம் நடைபெற வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பெண்கோள்கள் திருமணக்காரகன் செவ்வாயின் தொடர்பு இருப்பதால் இரண்டும் திருமணம் நடைபெற வாய்ப்பாக அமைகிறது. பெண்கோளுக்கு திருமணகாரகன் செவ்வாயின் தொடர்பு இல்லை அப்படின்னா திருமணம் என்று தொடர்பு மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. செவ்வாய்க்கு பன்னெண்டில் குரு இருப்பதனால ரெண்டில் சூரியன் இருப்பதனாலும் பிரிந்தவர்கள் மீண்டும் சேரவும் வாய்ப்பு இருக்குங்க. இனி தொழிலை பற்றி பார்க்கலாங்க. ஜாதியோட ஜாதகத்தில் தொழிலை குறிக்கும் தொழில்காரகன் சனி வந்து வக்கரம் பெற்று மீனத்தில் இருக்காங்க. ஜாதை இப்படி இருந்தாலே அவங்களுக்கு வந்து முப்பது வயசுக்கு மேலே தான் முப்பது வயசுக்கு மேலே தொழில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படுங்க. மீனத்தில் வக்கர நிலையில் உள்ள சனிக்கு ஐந்தாம் வீடான கடகத்தில் சுக்கிரன் இருப்பதனால ஜாதகிக்கு உத்தியோகம் அமையும். சுக்கிரனுக்கு ரெண்டில் சூரியன் இருக்கனால கண்டிப்பாக அரசு பணி கிடைக்குங்க. பொருளாதார வசதியும் அமையுங்க. ஆனால் மீனத்துள்ள சனிக்கு ஏழில் அதாவது கன்னியில் சந்திரன் தொடர்பு கிடைப்பதால் திருப்திகரமான வருமானம் கிடைக்காதுங்க. அதனால் கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மீனத்தில் வக்கர நிலையில் இருக்கும் சனியை கும்பத்தில் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் மிதுனத்தில் உள்ள குருவின் தொடர்பு கிடைக்கிறது. ஆகவே தொழில் சிறப்பாக இருக்கும். மேலும் கும்பத்திலிருந்து சிம்மத்தில் உள்ள சூரியனுக்கு சனியின் தொடர்பு கிடைப்பதால் ஜாதைக்கு கௌரவமான தொழில் அமையும். அதாவது ரெண்டு விதத்தில் பலன் சொல்லலாம். இது அது வக்கரம் வச்சு ஒன்று பலன், வக்கரம் இல்லாமல் ஒரு பலன். அடுத்து ஜாதையோட தந்தையை பற்றி இது சொல்லணும்னா, தந்தைக்காரகன்னு உங்களுக்கு தெரியும் சூரியன். அவர் வந்து அவரோட சொந்த வீடான சிம்மத்தில் இருக்கிறாரு ஆட்சியோட. சிம்மத்தில் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பெண்கோள் இருக்குது. பார்த்தீங்கன்னா கன்னியில் சந்திரன் இருக்குது, கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்குது. அப்படி இருக்கிறனால அவருக்கு பெண்கள் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி உடனே முடிவு பண்ணிடக்கூடாது.
ஏன்னா சூரியன் இருப்பது கௌரவமான வீடான சிம்மம். ஆகவே ஜாதியோட தந்தை ஒரு கௌரவமானவர். சிம்மத்துக்கு ஐந்தாவது வீடு மானத்தை குறிக்கும் வீடு. அதன் அதிபதி குருவும் சூரியனுக்கு பதினொன்னில் உள்ளார். ஆகவே ஜாதகியோட தந்தை தவறான வழியிலும் செயலிலும் செல்ல மாட்டார். சூரியனுக்கு ரெண்டுல சந்திரன். ஆகவே மனைவியை நோக்கி செல்கிறார். தாயிடம் அன்பு உடையவர். சந்திரன் பரிவர்த்தனை பெற்று இருப்பதால் சூரியனுக்கு ஒரு பக்கம் புதனும் மற்றொரு பக்கம் சந்திரன். சந்திரன் வந்து மனைவி. ஆகவே பெண் கோளான சந்திரனை விட்டு விடலாம். அடுத்து புதன் பரிவர்த்தனை மூலமாக கடகத்திலிருந்து கன்னிக்கு சென்று விடுகிறார். சந்திரன் புதன் வீட்டில் உள்ளதால் ஜாதகினோட தன் தன் அவரோட அப்பா வந்து மாமியார் வீட்டில் வாழ்வார். அதாவது சந்திரன்கிறது மாமியார் அம்மான்னு ஒரு காரகத்துவம் இருக்குது, மாமியார்னு ஒரு காரத்துவம் இருக்குது. ஜாதியோட தாத்தா பற்றி பார்க்கணுன்னா இந்த ஜாதகத்தில் வந்து ராகு மேசத்தில் இருக்கிறாரு. இந்த ராகு சுக்கிரன் வீடான ரிஷபத்திலிருந்து மேசத்துக்கு வந்திருக்காரு. ஆகவே ஜா ஜாதியோட தாத்தா வந்து வசதியான வீட்டிலிருந்து வந்தவராக இருப்பார். இவ்வளோதாங்க. இதை எடுத்து கொஞ்சம் பலனை நீங்கள் சொன்னீங்கனாலே ஓ ஜோசியருக்கு எல்லாம் தெரியுது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி உங்ககிட்ட நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க. அதுக்கு பலன் எப்படி பார்க்கணும், இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக கணக்கு கணக்கெல்லாம் ஒன்றும் போட தேவையில்லை. பிறகு நந்தி நாடியில் கண்ணில் ஜாதக கட்டத்தை பார்க்குறீங்க, ஓகே பலன் இப்படி சொல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு seventy five to eighty percent கரெக்டாக இருக்குங்க. சரி நேயர்களே, இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் எனக்கு இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இதை உங்களுடைய நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் டி வி பாலசுப்ரமணியன். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.